சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம், சொல், செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் உடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் முனைவர் பட்ட ஆய்வாளர் விக்னேஷ், தமிழ் பேராசிரியர் சங்கீதாவின் மகள் நல்மொழி, திருமடத் தொண்டர் பிரபாவதி ஜெயக்குமார், இலக்கியவியல் நிர்மலா, நித்யா, காயத்ரி, சுந்தராதேவியின் பாட்டி நல்லம்மாள், நித்யாவின் தந்தை முருகேசன், நந்தினியின் தங்கை சுகன்யா, ஜெயந்தி, வணிவியல் உமாமேஸ்வரியின் அண்ணன் ஜெயராம், கணிப்பொறித்துறை லோகேஸ்வரன் ஆகியோரும் மணநாள் காணும் வணிவியல் மீனாவின் அக்கா மாமா இணையர் வேலூர் தமிழரசு பிரவீனா இணையர் அலுவலகம் விஜயகுமார் இணையர் மாருதிக்குமார் அனுராதா இணையர் குழந்தைவேல் மேகலா இணையர் பான்பாரதியின் அண்ணன் அண்ணி இணையர் மேகனாவின் அண்ணன் கண்ணன் மாரியம்மாள் இணையர் ஹரிகார்த்திக் பிரவீனா இணையர் கார்த்திக் ஜனரத்தினம் பல்லவி இணையர் போத்தனூர் நவீன்குமார் கிருத்திகா இணையர் ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன் தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொன்றடியரினம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழியவே. சிற்றம்பலம்.